Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் ஏழாம் தேதி நீதிமன்றம் பொது இடங்களில் சுற்றி திரியிற நாய்களை அப்புறப்படுத்தணும்னு தீர்ப்பு வழங்குச்சு. தீர்ப்பை பார்த்த நாய் பிரியர்களும் விலங்கு ஆர்வலர்களும் கொந்தளிச்சாங்க. தெருநாய்களை கட்டுப்படுத்துகிற விஷயத்தில் எட்டு வாரத்தில் மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லியிருக்கு. ஒவ்வொரு நாளும் சாமானிய மக்களை கடிக்கிற தெருநாய்கள் விஷயத்தில் இந்த தீர்ப்பு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்குமா? காலேஜ், ஹாஸ்பிட்டல், ரயில்வே ஸ்டேஷன் மக்கள் அதிகமாக நடமாடுற பகுதியிலிருந்து தெருநாய்கள் வெளியேற்ற முடியுமா? இந்தியாவில் ஆறு கோடி தெருநாய்கள் இருக்கிறதா சொல்லப்படுற நிலையில அதை அடைச்சு வைக்கிற அளவுக்கு காப்பகங்கள் இங்கே இருக்குதான்னு பல கேள்விகள் நம்முள் எழுது. பல சமூக ஆர்வலர்கள் கூறின பல்வேறு கருத்துக்களை உள்வாங்கி இந்த பிரச்சனைக்கு தீர்வுகளா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் பேர் நாய்க்கடிப்படுறாங்க. வருஷத்துக்கு இருபதாயிரம் பேர் இறந்தும் போறாங்க. ஆனாலும் நாட்டில் மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல நாய்ங்க ஜாலியாக சுற்றி வருது. இதனால வெளிநாட்டுக்கார முன்னால் இந்தியாவோட மதிப்பு குறையிறதா இந்த வழக்கு விசாரணையில் நீதி அரசர்கள் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் college, hospital, bus stand, railway station எல்லா பொது இடத்துல இருந்து நாய்களை அப்புறப்படுத்தி காப்பகங்களை அடைச்சு பராமரிக்கணும்னு நீதி அரசர்கள் ஆணையிட்டு இருக்காங்க. கடந்த மூணு மாசத்துல இந்த வழக்கில் வெளியான மூணாவது தீர்ப்பு இது. மூணு தீர்ப்பும் உச்சநீதிமன்றம் தான் வழங்குது. ஆனால் ஒவ்வொரு தீர்ப்பும் ஒவ்வொரு மாதிரி வருது. முதல் தீர்ப்பு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வெளியாகுது. அதுல டெல்லியில் இருக்கிற எல்லா தெருநாய்களையும் அப்புறப்படுத்தி காப்பகத்தில் அடைக்கணும்னு ஆர்டர் வருது. இதை கேட்ட விலங்கு ஆர்வலர்கள் ஐயோ தெருநாய்களுக்கு ஆபத்தான்னு போராட்டத்தில் குதிக்கிறாங்க. போராடினவங்க என்னமோ வசதி படைச்சவங்க தான், பாதிக்கப்படுவது என்னமோ டெய்லியும் ரோட்ல தெருநாய்களுக்கு பயந்து பயந்து நடக்கிற சாமானிய மக்கள் தான். இப்படி இருக்க வழக்கு வேறு அமர்வுக்கு மாற்றப்படுது. இரண்டாவது தீர்ப்பு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் நாள் வெளியாகுது. அந்த தீர்ப்புல இப்ப இருக்க நடைமுறையே கண்டினியூ ஆகும்னு சொல்லப்படுது. இப்ப இருக்க சட்டம்னா இரண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்த சட்டம் தான். அந்த சட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாய்களை பிடிச்சு அதுக்கு கருத்தடை செஞ்சு தடுப்பூசி போட்டு எங்க பிடிச்சோமோ அங்கேயே கொண்டு போய் விட்டுறணும் அப்படிங்கிறது. நாய்க எப்பவுமே ஒரு பார்டர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கும். அந்த எல்லைக்குள்ள யாராச்சும் தெரியாதவங்க வந்தா அவ்வளவுதான், விடாம துரத்தும். துரத்துனது மட்டும் இல்லை, ஓடுறவங்களை கடிக்கவும் செய்யும். ஒரு நாய் ஒருத்தரை கடிச்சதுன்னா எல்லா நாயும் ஒன்றா சேர்ந்துக்கும். அதோட பிறவி குணமே அதுதான் சொல்லுவாங்க. நாய்களை பிடிச்சு காப்பகங்களை அடைக்கிறது, கருணை கொலை செய்யறது முன்னாள் நடைமுறையில் இருந்தது. ஆனால் இப்போ அதை தடை செஞ்சிருக்காங்க. மூன்றாவது தீர்ப்பு இந்த மாத ஆரம்பத்தில் வந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, பொது இடத்துல சுத்திட்டு இருக்க நாய்களை அப்புறப்படுத்தணும்னு. விலங்கு ஆர்வலர்கள் கொந்தளிக்க முக்கியமான காரணம், பொது இடங்கள்ல இருக்க நாய்களை அப்புறப்படுத்தி அதை பராமரிக்கிற அளவுக்கு இடம் இங்க இருக்கான்னு. உண்மையை சொல்ல போனா அந்த அளவு இடம் உள்ளாட்சி கிட்ட இல்லைங்கிறது தான். இந்தியாவில் ஆறு கோடி தெருநாய்கள் இருப்பதாக உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்கு. இதுல முக்கியமான விஷயம், பொது இடம் தெருவில் சுத்துற நாய்களோட எண்ணிக்கை விவரம் இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட இல்லை.
உள்ளாட்சிக்கிட்டையும் இல்லை. நாய்களோட கணக்கீடு தெரிஞ்சாதான் அது தங்க வசதிகளை செய்ய முடியும். முதல்ல அந்த கணக்கெடுப்பு வேணும்னு சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. இதை செய்யறதால உள்ளாட்சியோட சுமை அதிகரிக்கிறதாகவும் தெருவில் சுத்துற நாய்க்கு கருத்தடை செஞ்சு தடுப்பூசி போட்டு அதை மறுபடியும் தெருவிலேயே விடுற அளவுக்கு உள்ளாட்சிக்கிட்ட பணம் இருக்கான்னு கேள்வி எழுது. உள்ளாட்சிகளுக்கு நிதியை விடுவிக்கிற நிலையில மாநில அரசால முடியுமான்னு யோசிக்க வேண்டியிருக்கு. மத்திய அரசு இப்போதைக்கு நடைமுறையில எப்படியாச்சும் நாய்களை கட்டுப்படுத்தலாம்னு நினைக்குது. பக்கத்து நாடான பூட்டான் இதே முறையை பயன்படுத்துச்சு. இரண்டாயிரத்தி ஒன்பதுல தெருநாய்களை கட்டுப்படுத்த ஒரு திட்டத்தை தொடங்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த திட்டம் முடிக்கப்படுது. பதினாலு ஆண்டுகள் கருத்தடை செஞ்சு தடுப்பூசி போட்டு நாய்கள் எண்ணிக்கை வெறும் ஒன்றரை லட்சம் தான் கட்டுப்படுத்த முடிஞ்சுது. அப்படி இருக்கும்போது இந்தியா மாதிரி இவ்வளோ பெரிய நாட்டில் இதை செய்ய எத்தனை வருஷம் எடுக்கும்னு நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்தியாவில் இரண்டாயிரத்தி ஒன்றில் விலங்கு கருத்தடை விதிகள் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னால் தெருநாய் எண்ணிக்கை ஒரு கோடியாக இருந்துச்சு. இந்தியாவில் இரண்டாயிரத்தி ஒன்றில் விலங்கு கருத்தடை விதிகள் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னால் தெருநாய் எண்ணிக்கை ஒரு கோடியாக இருந்துச்சு. இப்போ ஆறு கோடியாக பெருகி இருக்கு. சிஎன்விஆர்ங்கிற இந்த முறை வந்து இந்தியாவுக்கு சுத்தமாக செட் ஆகலை. நமது தெருக்கள்லையும் பொது இடங்கள்லையும் பாதுகாப்பு மிக்கதாக மாற்ற அரசியல் ரீதியான திட்டம் இங்கே வகுக்கப்படணும். எல்லா பொறுப்பையும் உள்ளாட்சி மீது போடாமல் மத்திய அரசு நிதியை வழங்கி உதவணும். சில நேரத்தில் வீட்டில் வளர்த்த நாயை பல காரணத்தால் தெருவில் விட்டுருவாங்க. அவ தெருநாய்களோட சேர்ந்து கலப்பு உருவாகும். இப்படி பிறக்கிற நாய்களுக்கு கடிக்கிற குணம் வந்துருக்குது. இந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா நாய் மட்டும்தான் கட்டுப்படும். ஆனால் பக்கத்து தெருவுக்கு போனால் அவங்க வேற யாரோன்னு தான் நினைக்கும். நைட்டில் ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுறவங்களும் நைட்டு வேலைக்கு போகிறவங்களும் சாமானிய மக்களும் இந்த தெருநாய்களுக்கு பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்குது. இன்டர்நெட்டில் பல வீடியோக்களை நம்ம பார்த்துருப்போம். குழந்தைகள்னு கூட பார்க்காம பல தெருநாய்கள் கடிச்சு வெறி கொண்டு இழுத்துட்டு போகிறத மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு அறிக்கை கொடுக்கணும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த வழக்கில் அடுத்த விசாரணை ஜனவரி பதிமூன்றாம் தேதி நடக்குது. அப்போ இந்த உத்தரவு எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு, நாய்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கா, தெருநாய்க்கடி குறைஞ்சிருக்கான்னு தெரியும். நேயர்களே, இது போன்ற வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.